Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நோன்பு வந்து மூணாவது நோன்பு. இன்றைக்கி நாங்கள் வந்து மூணாவது நோன்புக்கு நோன்பு கஞ்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக செய்யலாம், இருக்கிற ஜாமானை வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நாங்கள் வந்து நோன்பு கஞ்சி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது, என்ன மாதிரி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இன்றைக்கி நான் வந்து நோம்பு கஞ்சி வந்து இருக்கிற அரிசிலையும் இருக்கிற பருப்புலையும் நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஜாமானுங்களை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். நேற்றே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் வாங்கிட்டு வந்தாச்சு. அது தேங்காய் வந்து பாய் வந்து தேங்காய் பாய் வந்து திருவிக்கிட்டு இருக்கா அப்படி பாய்.
தேங்காய் பாய்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி, இது வந்து புதினா, சரி இது வந்து புதினா, அதுக்கப்புறம் இது வந்து கொத்தமல்லி, அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கேன், அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் வெள்ளைப்பூடு, இதெல்லாம் எடுத்துருக்குது. இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரிசியும் பருப்பையும் ஒன்றா ஊற வச்சிருக்குது. அப்புறம் தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகாய், இதெல்லாம் போட்டு இன்னைக்கு செம்மையாக சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். அப்படிதான் இருக்கிறது, சரிங்களா? ஓகே, நம்ம வில்லேஜ் குக்கிங் மாதிரியாக நம்மளும் வந்து சின்ன சின்ன இதுகள்லாம் ஓகே நம்ம வந்து சமையல் பண்ணலாம், கஞ்சி காய்ச்சலாம் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, போகலாமா கஞ்சி காய்ச்சா? இப்போ நோம்பு கஞ்சி செஞ்சிருவோம், சரியா? முதல்ல சட்டியை வச்சிடறேன்னு. அடுத்தது எண்ணெய். இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். ஏன்னா அரிசி வந்து ரொம்ப கம்மியாக தான் போடுறோம், அதனால் இந்த அளவுக்கு போதும். இப்போது ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு அதை போட்டுக்குவோம். அது கூட ஒரு மூணு வரமிளகா, வெந்தயம் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் வெந்தயம் சேர்க்குறீங்களோ கஞ்சி நல்லாயிருக்கும். அடுத்தது மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம். இப்போ தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு, அப்புறம் கொத்தமல்லி புதினா ஒரு கை, வெட்டி வச்சிருந்தா ஒரு தக்காளி பழம். நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து குருணை அரிசியும் அதுக்கடுத்து கடலை பருப்பையும் ஊற வச்சுருக்கேன். அதை இதிலே போட்டுருவோம்.
அப்புறம் தண்ணி ஊற்றிட வேண்டியது. இப்போ உப்பு போட்டுக்கிற வேண்டியது. அது கம்மியாகவே போட்டுக்குங்க, ரொம்ப போட்டுற வேண்டாம். போதும். நல்லா கலக்கி விட்டுறணும். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ உரிச்சு வச்சு இப்போ உரிச்சு வச்சுருந்த வெள்ளைப்பூடு ஒரு கை அளவுக்கு வெங்காயம், அதை அப்படியே அதில் தட்டிடலாம். ஒரு கலக்கு. இப்போது மூடி வச்சுருவோம். அவ்வளவுதான். ஓகே, கஞ்சியை திறந்து பார்த்துருவோங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நல்லா தண்ணி வற்றிருச்சுங்க. கிண்டு கிண்டி விட்டு பார்ப்போம். ஓகே, கீழே பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பாலை ஊற்றுனோம்னா கரெக்டாக இருப்பாங்க. அப்போதான் அடுப்பை குறைச்சி வச்சிடணும். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கு, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கு. அதை அப்படியே மேலே ஊற்றினோம்னா கரெக்டாக வந்துடும். ஸோ அந்த நோம்பு கஞ்சி கரெக்டாக அந்த கலருக்கு வந்துருச்சா? ஐயே வாங்க, நோம்பு கஞ்சி அதோட கலருக்கு வந்துருச்சு பாருங்க. ம்
இப்போ வந்து நோம்பு திறக்கிறதுக்குரிய ஏற்பாடு எல்லாமே நாங்கள் வந்து பண்ணிட்டோம். வீட்டில் இருந்து வந்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா டேட்ஸ் வந்திருக்குது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கபாப் வந்திருக்குது, பத்தாயிரம் வந்திருக்குது, பன்னு வந்திருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேமாத் வந்திருக்குது, ஹரிஸ் வந்திருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் செஞ்ச கஞ்சி இருக்குது பாருங்கள், நம்ம ஊர் கஞ்சி, நோம்பு கஞ்சி. ஆமாம், இதான் செஞ்ச கஞ்சி ஃபஸ்ட் டைம்.
ரெண்டு லெமன் வந்திருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூசா மாதிரி, கூசாவில் வந்து என்னமோ மாதிரியே வச்சு கிரேவி மாதிரியே வச்சு கொடுத்துருக்காங்க. எண்ணெயெல்லாம் அதிகமாக போட்டு நம்மளால் சாப்பிட முடியாது. இருந்தாலும் நமக்கு கருவாட்டு குழம்பு இருக்குது, கருவாட்டு குழம்பு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகே. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அஞ்சு நாற்பதாக போகுது. நானும் கொஞ்சம் நேரம் அப்படியே துவா கேட்டுட்டு நோன்பு திறக்கிறதுக்கு நான் உட்காந்துட்றேன். சரி, நோன்பு திறந்துட்டோம். பேரிச்சம்பழம் சாப்பிட்டாச்சு. அப்படியே கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ். வீட்டில் வந்து வெங்காய வடை வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இதை இந்த கஞ்சியில் வச்சு தொட்டு சாப்பிட போகிறேன். நல்லா இருக்கா போய் கஞ்சி?
ம் சூப்பராக நல்லா தான் இருக்கு.
ம் கஞ்சி அப்படியே ஊரில் குடிக்கிற மாதிரியாவே இருக்குதுங்க.
அருமை அருமை. எதையும் பார்த்து பார்த்து செஞ்சால் டேஸ்ட் வராது. பார்த்து யதார்த்தமாக செஞ்சால் தான் நல்லா வருது.
ம் உப்புலாம் கரெக்டாக இருக்குல்ல?
கரெக்டாக இருக்கும்.
பாய் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
சும்மா அப்படியே எங்கள் ஊரில் நாகப்பட்டினத்தில் குடிக்கிற மாதிரி இருக்குது. இதில் பள்ளிவாசலில் நோம்பு கஞ்சி, இந்த மாதிரி ஒரு நோம்பு கஞ்சி கத்தாரில் யாரும் குடிக்க முடியாது.
ஆ ம்
அருமையாக செஞ்சுருக்காப்புல நம்ம ராம்நாட் பாய். அருமை அருமை அருமை, செம சூப்பராக இருக்குது.
ம்
ஸோ இப்போ மணி வந்து கரெக்டாக பதினொன்று ஏழு. நான் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன்னா ஹிலாலுக்கு போகிறேன். அதாவது நோன்பு திறந்துட்டு வண்டி, ஆமாம் நோன்பு திறந்துட்டு போய் மகரிப் தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து வண்டியெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் போய் இசா தொழுதுட்டு தராவியை தொழுதுட்டு நேராக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம முதலாளி அம்மாவுடைய ஃப்ரெண்டு அவங்களையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு நம்ம முதலாளி அம்மாவையும் பிக்கப் பண்ணிட்டு நேராக லிபீப்பு போய் லிபீப்பில் இருந்து திருப்பி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டில் இருந்து திருப்பி அங்கே போய் அங்கே இருந்து திருப்பி இங்கே வந்து என்ன ப்ரோ என்ன பண்ண சொல்கிறீங்க, நமக்கு வேலைகள் அப்படி இருக்குது என்னது. சரி ஓகே. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னா ஹிலாலுக்கு தான் போகிறேன். போயிட்டு வரணும், பார்ப்போம். அங்கே போயிட்டு நான் எல்லாத்தையும் நான் விலாவாரியாக சொல்கிறேன், சரியா? இப்போ தான் வந்து கரெக்டாக வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே நிற்கிறேன். வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஃபோன் வந்துச்சு. ஆ ஐயா நீ என்னங்க வெளியிலையே நிற்கிற அப்படின்னு. ஆமாம்மா வெளில தான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி சரி ஓகே ஓகே நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துடுவாங்க. அந்த பிஎம்டபிள்யூ நிற்கிது பாருங்கள். அந்த பிஎம்டபிள்யூக்கு அப்படியே ரைட் சைடில் தான் வாசல் இருக்குது. அங்கிட்டு இருந்தால் வருவாங்க. நம்ம கேமராவை இந்த பக்கத்தில் திருப்பிடுவோம், ஏன்னா அங்கிட்டு வந்து காட்டுறதுக்கு அளவு கிடையாது, சரியா? அப்புறம் அந்த தலைக்கறி வச்சு சாப்பிட்டதை வந்து
நம்ம பிரதர் வந்து சொல்லியிருந்தீங்க, சலாம் சொல்லியிருந்தீங்க. அலைக்கும் சலாம் ப்ரோ. அதாவது என்ன சொல்கிறது, எப்பயுமே சாப்பிட்றது கிடையாது. பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு நல்ல தகவல் சொல்லியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும் அதில், அதேமாரி வந்து ப்ரெஷரும் ஓவராக இருக்கும். அதனால் வந்து தலைக்கறியை சாப்பிடாம தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க ப்ரோ. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நான் இனிமேல் வந்து தலைக்கறி அந்த அளவுக்கு வந்து நான் இது பண்ண மாட்டேன், சாப்பிட மாட்டேன். சரிங்களா? ஆமாம், அது என்னென்னா இங்கே வந்து பெரும்பாலும் அரபி வீட்டில் வந்து மட்டன் வெட்டுவாங்க. மட்டன் வெட்டும்போது அந்த தலையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சாப்பிட மாட்டாங்க, யாருக்காவது கு கொடுத்துருவாங்க. இப்போ டிரைவர்கிட்ட கொடுத்து உன் ஃப்ரெண்டுக்கிட்ட யார்ட்டாவது கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா டிரைவர்கிட்ட கொடுத்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு வெட்டுறதுக்கு வசதி இல்லாமல் இப்போ இப்போ நம்ம ஃப்ரெண்டுங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மள்ட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. சரிப்பா இந்த மாதிரி வெட்டி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம என்ன செய்கிறது, தலைக்கறின்னு சொல்லும்போது சரி ஓகே கொஞ்சம் சாப்பிடுவோமே அப்படின்னு. ஆனால் நீங்கள் சொன்னதில் இருந்து இனிமேல் வந்து தலைக்கறியை நம்ம வந்து சாப்பிட வேணாம். சரியா? எதுக்கு போட்டுக்கிட்டு நமக்கு அதிலேயே வந்து தெரியுது இது வந்து நல்லது இல்லை அப்படின்னு தெரியுது. அப்போ திருப்பி நம்ம அதை போய் சாப்பிட்டோம்னாக்கா நாமளே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறது மாதிரியா இல்லையா? Thank you thank you thank you bro. இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ் நமக்கு வந்து கொடுக்குறது, நல்ல ஒரு கமெண்ட் பண்ணுறதும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? இங்கே பாருங்கள் பூனை எப்படி நடந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ப்ரோ, ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம வந்து அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுவோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் சரி, நம்மளுடைய நண்பர்களுக்கும் சரி, இங்கே கத்தாரில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, நானும் வந்து சொல்லிக்கிறேன், ஷேர் பண்ணிக்கிறேன். தலைக்கறி வந்து அதிகமாக சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். இப்போது தலைக்கறி நான் வந்து இப்போது எத்தனை தலைக்கறி சாப்பிட்ருக்கேன் ஊர்லேருந்து வந்ததுக்கு? ரெண்டு என்னமோ சா சாப்பிட்ருக்கேன். அதாவது மூணு மாதத்துக்கு. ஆமாம், நான் வந்து மூணு மாதம் ஆக போகுது. மூணு மாதத்துக்கு ரெண்டு தலைக்கறி தான் எடுத்துருக்கிறேன். இப்போது மாதத்துக்கு ஒன்று இல்லைட்டாலும் இப்போ மூணு மாதத்துக்கு ஒன்று இல்லை ஆறு மாதத்துக்கு ஒன்று அப்படி எடுத்துக்கிட்டாக்கா நல்லதா? அது என்னென்னு கொஞ்சம் கமெண்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு நல்லாயிருக்கும் ப்ரோ. சரிங்களா? அப்போனா நம்ம வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறீங்க, ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்ஷால்லா எனக்கு வந்து அந்த பதிலை மட்டும் எனக்கு சொல்லிடுங்க. சரிங்களா? அந்த அந்த கேள்விக்கு அந்த பதிலை மட்டும் சொல்லிடுங்க. அவங்க வரப்போகிறாங்க போல், நான் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் பார்ப்போம். நான் ஹிலாலில் இருந்து நேராக இங்கே வந்திருக்கிறேன். இங்கே நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு சகர் சாப்பாடு. இன்றைக்கி வந்து நாங்கள் சாப்பிட்ற டைம் வந்து ரெண்டு பத்துக்கு தான் சாப்பிட போகிறோம். பிரியாணி உள்ளேருந்து வந்துச்சு, அதை தான் வந்து இன்றைக்கி போட்டுக்கிற போகிறோம். சரிங்களா? மட்டன் பிரியாணி சின்ன சின்ன பீஸாக வந்துருந்துச்சு மட்டன் பீஸு.
அதுக்கடுத்து நான் கொஞ்சம் சாலட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த பெங்காலி நேற்று காய்கறி மார்க்கெட்டுக்கு போன பாருங்க, பெங்காலி அவன் தான் கொடுத்தான். கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. இப்போது இதை வச்சு சஹரை முடிக்க வேண்டியதுதான்.
இப்போ இந்த சா எங்கே இந்த சாலட் இருக்குது பாருங்க. இந்த சாலடு சாப்பிட்றது உடலுக்கு அவ்வளோ நல்லது. அதை விட இது வந்து அரபியில் ஃபிஜல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? ஃபிஜல். ஃபிஜல் அப்படின்னாக்கா மேலே ரெட்டாகவும் உள்ளக்க வெள்ளையாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட முள்ளங்கியோடைய டேஸ்ட்டுக்கு இருக்கும். முள்ளங்கியில் என்ன சத்து எவ்வளோ நன்மைகள் இருக்கோ அதே இது இதுலேயும் இருக்குது. இந்த இலை இதெல்லாம் உள்ளே இருந்து தரமாட்டாங்க. உள்ளே எப்போ தருவாங்கன்னா அங்கே ஏதாவது மிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம கொடுப்பாங்க. ஆனால் நம்ம கடைக்கு போகும்போது வாங்கிட்டு வர்றது நல்லது. இந்த மாதிரி
மட்டன் எடுத்துங்க, நான் இந்த இங்கே சாப்பிடுவேன்.
அடுத்தது இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜீரக இலை மாதிரியே இருக்கும். என்ன இலை? ஜீரக இலை மாதிரியே இருக்கும். இதுக்கு அரபியில் வந்து ஷபத் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? ஷபத். இதை நம்ம சாப்பிட்டோம்னா இதுவும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம ஊரில் ரம்ப இலைன்னு சொல்லுவாங்கள்ல, ரம்ப இலை மாதிரியாக இருக்கும். இதுக்கு வந்து அரபில் பக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? பக்கல். இது வந்து சலாத்தா வகை சேர்ந்தது தான். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்காய இலையை சாப்பிட்றா என்ன ஒரு டேஸ்ட்டு இருக்குமோ, என்ன ஒரு ஸ்மெல்லு இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அடுத்தது இது வந்து வெங்காயத்தண்டு. என்னது? வெங்காயத்தண்டு. இதுக்கு அரபியில் பேர் வந்து பசால் அக்தார். பசால் அக்தார். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஓரத்தில் இருக்கட்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது இது என்ன பாய் தமிழில் பேர் இதுக்கு?
நம்ம ஊரில் எங்கே தின்றுருக்கோம் அது?
இதுவும் சலாத்தா தான்.
சலத்தா தான்.
இது எனக்கு தமிழில் என்ன பேருன்னு தெரியலை, அரைக்கீரையா இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் அரபியில் வந்து ஜர்ஜின்னு சொல்லுவாங்க.
கீரை கீரை வகையில் வராது.
ஜர்ஜின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து உடலுக்கு அவ்வளவு நல்லது. இந்த இதெல்லாம் நீங்கள் ஹவுஸ் ஸ்டோராக வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சலாத்தெல்லாம் கொடுத்தாங்கனாக்கா வேணாம்னு சொல்லிடாதீங்க, கீரை மூட்டுறாதீங்க.
ம்.
அவ்வளவு ஒரு நல்லது உடம்புக்கு. அங்கே ஒரு ஆளுக்கு ஏர் வாங்கிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி சஹார் சாப்பாடு உண்மையிலேயே வேறு லெவலு. ஏன்னு கேட்டால் பிரியாணி, மட்டன் பிரியாணி.
எதிர்பார்க்காதது,
ம்
எதிர்பார்க்காத சாப்பாடு.
ம் எதிர்பார்க்கல, இறைவனாக அமைச்சு வச்சுருக்காங்க எனக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஓகே கைஸ், சலாத்தா வகைகளில் உள்ளது அனைத்தையும் சொல்லிட்டேன். இன்னும் நிறையா சலாத்தாவும் இருக்குது, சப்பானா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் வந்து தெரியும், டக்குன்னு வரமாட்டேங்குது வாயில. ஓகேங்களா? ஓகே.